இந்த அவுட்புட். ஸோ இப்போ நான் புதுசாக யாராவது ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுனா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. எப்போவுமே வந்து கிவ் அப் பண்ணுறது ஒரு ஆப்ஷனே கிடையாது நமக்கு. அது என்றைக்கு இருந்தாலும் நம்மளை வந்து பின்னாடி துரத்துக்கிட்டே வரும். அப்படி வெளியில் யாருக்கும் தெரியாது, நம்ம வந்து நம்மக்கிட்டே போய் சொல்லிக்க முடியாது இல்லையா? எப்போவுமே வந்து அப்பா வெளியில் யாராவது சிவில் சர்வீஸா, ஐயோ ஒருத்தன் வந்து 10 வருஷமாக படிச்சுட்டு இருக்கான்ப்பா, அவன் மண்டெல்லாம் ஒரு குழம்பி போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி யாரோ டீ கடையில் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு அதை வந்து இதை படித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குமாம்மா, ரொம்ப மென்டலி அப்செட் ஆகிடுவியாம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகலைன்னா ஒருத்தவங்க என்ன பேசுகிறாங்களோ பாஸ் ஆகிட்டா அப்படியே இது வந்து ஒரு ஓவர் நைட் ட்ரான்சிஷன் அவங்களுக்கு இருக்கும். பட் உங்களுக்கு நமக்கு வந்து அந்த ஓவர் நைட் ட்ரான்சிஷன் இருக்க முடியாது. எண்ட் ஆஃப் the டே வந்து இப்போ நான் இதை கிவ் அப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் வந்து நான் வேறு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது யோசிப்பேன், அப்போ நம்ம இன்னும் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற ஒரு ரிக்ரெட் இருக்கும். அந்த ரிக்ரெட் வந்து ரொம்ப ஒரு பேட் ஃபீலிங், அது யாருக்குமே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு தான் வந்து டைம் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே எனக்குமே தெரியாது, நானுமே அடி வாங்கி தப்பை பண்ணி அப்படி கற்றுக்கிட்டது தான். ஸோ இது நார்மல், எல்லாமே வந்து ஒருத்தவங்க சொல்லி தான் நம்ம கற்றுப்போன்னு கிடையாது. சில
இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆகிறீங்க, எப்படி அதை வெளில வரீங்க?
ஆக்சுவலி வந்து என்ன ப்ராப்ளம்னா, நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே சொல்கிறது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ போயிட்டியா, பெரிய விஷயம் பெரிய விஷயம், அது ஒரு ஹைப். அது வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து எனக்கு எல்லாமே ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. சிலபஸ் பெருசு, டெஸ்ட்டு பெருசு, நிறைய பேர் வந்து கிடைக்காமலே போயிருக்காங்க, இத்தனை வருஷம் ஆயிருக்கு, அப்போ நம்மளுக்கும் இந்த இத்தனை வருஷம் ஆயிடுமா அப்படின்றது வந்து ரொம்ப எல்லாம் இருக்கணும். அது ஒரு தப்பான எனக்கு நானே வந்து கொடுத்துக்கிட்ட ஒரு சாக்கு. ரிஸ்க் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு விதமான குருட்டு தைரியம் எப்போவுமே தேவை சார். பண்ணி தான் பார்ப்போமே. இப்போ எனக்கு வந்து வேலையே இல்லை, இவ்வளோ வயசாவது வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அதை நான் சொல்லி சொல்லியே தான் வந்து பாஸ் ஆகியே ஆகணும், பாஸ் ஆகியே ஆகணும் அப்படின்னு. ஸோ எந்த டைம்லேயுமே வந்து இந்த எக்ஸாமை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி இதுதான் வாழ்க்கை, இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, இதில் வந்து ஃபெயில் ஆகிட்டா நம்மளே வந்து ஒரு ஃபெயிலியர் கிடையாது, இதே பாஸ் ஆக முடியலையே. Because இதில் நிறைய பேரோட ஒப்பீனியன் இருக்கும். இப்போ நான் வந்து என்ன
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
youthpaper நண்பர்களுக்கு வணக்கம். என் பேர் தீபிகா. நான் இந்த இயர் நடந்த group1 exam clear பண்ணியிருக்கேன். இது என்னோட செகண்ட் அட்டெம்ப்ட். ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டில் வந்து 68th rank வாங்கியிருந்தேன். ஆனால் எனக்கு சர்வீஸ் கிடைக்கல. இந்த இயர் வந்து ரேங்க் 20 வாங்கி assistant director of rural development post choose பண்ணியிருக்கேன். And group 2A exams clear பண்ணியிருக்கேன். அப்பா பேர் வந்து அன்பழகன், அம்மா ரஞ்சினி. அப்பா வந்து ஆவினில் ஒர்க் பண்ணிட்டுருந்தாங்க. ஆவினில் வந்து driver cum salesman. So normal family background தான். எனக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அவர் வந்து அவரும் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்டு. ஸ்கூல் வந்து சயின்ஸ் மெட்ரிகுலேஷன் அப்படின்னு சொல்லி சேலையூரில் வந்து ஒரு ஸ்கூலில் படித்தேன். காலேஜ் வந்து மெட்ராஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தேன். கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்லேயே வந்து காக்னிசன்ட்டில் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக வந்து ஒர்க் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அப்போவே வந்து அப்பா சொல்லிட்டே இருப்பாங்க, இது மாதிரி வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், civilservice படிக்க ஆரம்பி, ஃபுல் டைமாக படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அந்த வேலைக்கு போகாமலே அதை வந்து வேணான்னு சொல்கிறதுல வந்து இஷ்டம் இல்லை. வேலைக்கு போயிட்டே நிறைய பேர் படிக்கிறாங்க, நானும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து ஒர்க் ஜாயின் பண்ணேன். ஒர்க் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னால் ரெண்டுத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ ஒர்க்கே வந்து இப்போ ரொம்ப லேட் ஆகிடும், நைட்டு 9 o'clock 10 o'clock அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே வந்து படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீக்கெண்ட்ஸும் வந்து ரொம்ப டயர்டாக இருப்போம். அப்போது வீட்டிலேருந்தே வேறு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒர்க்கு ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணணுன்னே தெரியாது. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தது, என்னால் வந்து பண்ணவே முடியல. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இப்போ ட்ரை பண்ணலன்னா நம்மளால் எப்பயுமே ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒர்க்கை குவிட் பண்ணிட்டேன். ரிஸ்க் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு விதமான குருட்டு தைரியம் எப்போவுமே தேவை சார். பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்ற வந்து ஒரு இது தேவை. அண்ட் வந்து நடக்கலைன்னா என்ன, எதாவது பார்த்துக்கலாம், அப்படி எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, எதாவது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று ஒரு தாட் தான். BANK Exam இருக்குது, civilservice இல்லைன்னா என்ன BANK Exam இருக்குது, TNPSCலேயே வந்து group 1, group 2, group 3, group 4னு எவ்வளோ இருக்குது, எதாவது ஒன்று கிடைக்காதா அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு கிளியர் பார்த்து எனக்கு என்னென்னா நம்ம அதை போயிட்டே அதை படிக்கணும்னு ஆசைப்பட்டோம். நம்மளுக்கு வந்து ப்ரைமரி இதை எக்ஸாம் படிக்கிறது, அது போயிட்டே படிக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ ஃபினான்ஷியலாக வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து பேர்டனாகவும் இருக்கக்கூடாது. அட் the same time நம்மளுக்கும் வந்து நம்ம ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ணணும். ஆனால் வந்து அது ரெண்டுமே பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது நம்ம வந்து இதை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் வந்து பார்க்க முடியாது. ஸோ இப்போ இதில் எனக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. இந்த ஏஜ் லிமிட்டுக்கு அப்புறம் நான் அந்த ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணிவிட்டு திருப்பி நான் வந்து ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் இந்த ஏஜ் லிமிட் தாண்டிடுச்சுன்னா என்னால் வந்து civilservice வந்து எழுத முடியாது. அண்ட் civilservice வந்து எப்போவுமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைக்கிற ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கனாலே third attempt, fifth attempt, sixth அட்டம்ப்ட்னு இருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து நம்ம கற்றுக்கிட்டு அந்த எக்ஸாமில் வந்து சக்சீட் ஆகிறதுக்கே அத்தனை வருஷம் தேவை. ஸோ நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிஜமாலே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும், எப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று வந்து ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறதுல வந்து என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லை. இந்த எக்ஸாம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், நம்மகிட்ட காசு இல்லையே, டிபெண்ட்டாக இருக்கோமே அப்படின்ற மாதிரி ஒரு தாட். இது வந்து ஒர்க் இல்லாதவங்களுக்கு ஒரு stress. At the same time நம்மக்கிட்ட வேறு வேலையே இல்லையே, இதை வாங்கியே ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு பெனிஃபிட். ஸோ அது ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். ஸோ எனக்கு வந்து வேலையே இல்லை, இவ்வளோ வயசாவது வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அதை நான் சொல்லி சொல்லியே தான் வந்து பாஸ் ஆகியே ஆகணும், பாஸ் ஆகியே ஆகணும் அப்படி தான் வந்து படித்தது உண்டு. At the same time exam கிட்டலாம் போகும்போது அதனோட வேலைக்கு போயிட்டே இருந்துடும், அதையும் வேறு விட்டுட்டு வந்துட்டோம், இப்போ இதுலேயும் ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுவோம். ஸோ இது வந்து ரெண்டு பக்கமும் தான், அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. எல்லாமே மைண்ட் செட்டு தான். ஸோ இந்த வேலையை விட்டுட்டு வந்தப்போ நான் வந்து இந்த ப்ரிப்ரேஷன் டைமில் எவ்வளோ வாட்டி வந்து பார்ட் டைம் ஜாப்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ வீட்டுக்கு வந்து பேர்டனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பர். ஸோ அந்த கோடிங்கே வந்து கோடிங் இன்ஸ்ட்ரக்டராக வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த வேலையும் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ அந்த வேலையும் வந்து என்னால் ஃபுல்லாக பண்ண முடியல. ஸோ daily 4 hours 5 hours spend பண்ணணும் அப்படின்னா நல்ல நல்ல சேலரி, அந்த பார்ட் டைம் ஜாப்க்கே அது நல்ல சேலரி ஸ்பெண்ட் பண்ணணும். எக்ஸாம் நெருக்கத்தில் இருக்கும்போது அந்த டைம் என்னால் அதுக்கு ஒதுக்க முடியல. ஸோ அப்போ அதையும் வந்து விட்டுட்டேன். ஒன்ஸ் இந்த இன்டர்வியூ அந்த எக்ஸாம் சைக்கிள் உள்ள வந்ததுக்கப்புறம் மோஸ்ட்டாக என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு எதுவுமே யோசிக்காமல் இருக்கிறது பெட்டர். அதுவும் நீங்கள் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா வேலை, கல்யாணம் ஆகி கூட நிறைய பேர் படிக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து அதெல்லாமே வந்து செகண்டரி, ஃபஸ்ட்டு வேலையை வாங்கிடுவோம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் தான் வந்து இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ சும்மா வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருக்கிறது, இப்போ நான் வாட்ஸ்அப்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களே டிஃபால்ட்டாக ஓகே அவள் படிக்கிறா, அவளுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாது, கால் பண்ணக்கூடாது, வெளியே கூப்பிடக்கூடாது, இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக அவங்களே வந்துருப்பாங்க. எக்ஸாம் எப்போ முடியுதுன்னு பார்த்துட்டே இருப்பாங்க, அப்போ தான் வந்து பேசணும், வெளியில் வா அப்படின்னு கூப்பிட்றது. ஸோ அந்த விதத்தில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண டைமில் தான் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு பயம், நமக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னும் போது ஐ லாக், தனியாக தான் ரூமில் ஒரு தனி இடத்துல இருக்கணும், அப்போ தான் வந்து படிக்க முடியும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து அந்த மைண்ட் செட் வந்து இல்லை, எப்படி இருந்தாலும் இருக்கிறத வச்சு படிக்கணும், என்ன ரிசோர்ஸஸ் இருக்கோ அதை வச்சு படிக்கணும். ஒரு விஷயத்தில் வந்து நான் தெளிவாக இருந்தேன். ஸோ ஒரு அகாடமி வந்து ஜாயின் பண்ணுறது, ஸோ அது ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருந்தது. இப்போ நான் ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் போனோம் அப்படின்னா சாலிடாக எனக்கு ஒரு 1.5 lakhs வந்து தேவை. ஸோ அந்த இப்போ நானும் வேலையை விட்டுட்டேன், எனக்கு வந்து வீட்டில் வந்து அந்த பேர்டன் வந்து கொடுக்கறதுக்கு இஷ்டமே இல்லை. ஸோ அகாடமி வேண்டாம் அப்படின்னு, கிளாஸஸ் நான் போகல அப்படின்ற விஷயத்தில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ அது என் அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, பரவாயில்ல போ, படிக்கிறது தானே அப்படின்னா. இல்லை எனக்கு அந்த பேர்டன் கொடுக்குறது, நான் அதில் ரொம்ப கிளியராக இருந்தேன். அந்த டெசிஷன் நான் ஸ்ட்ராங்காகவும் இருந்துட்டேன். நான் எந்த அகாடமியும் பார்க்கவும் இல்லை. டெஸ்ட்டுக்கு மட்டும்தான் வந்து தெரியல அப்படின்னும் போது டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து நான் இது வரைக்குமே என்ரோல் பண்ணி என்னோடய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டுக்கு தான் அதுவும் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டெஸ்ட் என்ரோல் பண்ணி ப்ராப்பராக வந்து நான் எழுதினேன். மற்றபடி எல்லாமே நம்மளே பண்ணலாம், பார்த்துக்கலாம், நம்மளே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு இவ்வளோ பே பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சாலிடாக இருந்தேன். ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து எனக்கு எல்லாமே ரொம்ப பெருசாக தெரிஞ்சுது. சிலபஸ் பெருசு, டெஸ்ட்டு பெருசு, நிறைய பேர் வந்து கிடைக்காமலே போயிருக்காங்க, இத்தனை வருஷம் ஆயிருக்கு, அப்போ நம்மளுக்கும் இந்த இத்தனை வருஷம் ஆயிடுமா அப்படின்றது வந்து ரொம்ப எல்லாமே ரொம்ப பெருசாக இருந்தது. அதுலேயே நான் வந்து ஓவர் திங்கிங்லேயே இருப்பேன் எப்போவுமே. இப்போ நமக்கு முடியுமா, நம்ம படிச்சே இவ்வளோ வருஷம் ஆகுதே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பேன். அதனால என்ன செய்வேன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் தான், ரூமில் லாக் பண்ணிக்கிறது, ஃபோனை ஆஃப் பண்ணிடுறது, எல்லாத்தையும் நின்றுட்டு கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, படிச்சுட்டு படிச்சுட்டு படிச்சுட்டே இருக்கணும். ஸோ அப்போ எனக்கு வந்து ரிவைஸ் பண்ணணும், நோட்ஸ் எடுக்கணும், டெஸ்ட் எழுதி பார்க்கணும், இதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஒரு 6 months எனக்கு தெரிஞ்சு அப்படியே வந்து வேஸ்ட் பண்ணேன். அந்த கோவிட் டைமில் அந்த லாக்டவுன் வந்துச்சு, அது இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸில் இந்த எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு டபுள் ஸ்ட்ரெஸ்ஸு. அப்போது வந்து எதுவுமே தெரியல, அப்படி ரொம்ப இதெல்லாம் படித்தாலே நம்ம பாஸ் ஆயிடுவோம் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட். அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தா அப்போ வந்து எனக்கு upsc prelims கொடுத்தேன். நான் அப்போ ஜிஎஸ் படித்ததும் யூபிஎஸ்சிக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அப்போ upsc prelims கொடுத்தேன். எனக்கு ரொம்ப ஒன்றுமே தெரியல அந்த பேப்பரில், ஃபஸ்ட்டாக வந்து ஃபெயில் ஆனேன். எனக்கு அப்போ வந்து நான் என்ன நினச்சேன்னா, படிக்க ஆரம்பித்து ஒரு 5-6 மந்த்ஸ்லேயே வந்து ஒரு upsc கொடுத்துட்டோம், அதனால் வந்து நமக்கு தெரியல, மேபி 1 year படிக்கணும் அப்போ தான் வந்து இருக்கணும். அது ஒரு தப்பான எனக்கு நானே வந்து கொடுத்துக்கிட்ட ஒரு சாக்கு. அப்போ வீட்டில் யாராவது டிவி வச்சாங்கன்னா வந்து நீங்கள் டிவி வச்சிங்க அதனால தான் நான் படிக்கல, நீங்கள் இது பண்ணீங்க அதனால தான் நான் படிக்கல, அந்த மாதிரி ரொம்ப வந்து ஒரு மெச்சூரிட்டியே இல்லாமல் நான் விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு எக்ஸாம் ஃபெயிலியருக்கு அப்புறம் தான் நான் வந்து பொறுமையாக உட்காந்து யோசிக்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு இந்த எக்ஸாம் படிக்க நான் என்னெல்லாம் தேவை அப்படின்றத அதுக்கப்புறம் தான் வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு ஒரு கோவிடு, நான் வந்து கோவிட் அஃபெக்ட் ஆகி ஒரு 2 months குவாரண்டைனில் இருந்தேன். அந்த டைமில் தான் இந்த ஞானோதயம் எல்லாமே வந்தது. தனியாக இருக்கும்போது ஓகே இப்படிலாம் இருக்கக்கூடாது, ப்ராப்பராக பிளான் பண்ணி படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நானே யோசித்து இந்த அப்போது ஒரு 2.5 months இருந்துச்சு group1 prelims நான் ஃபஸ்ட்டு எழுதும்போது. ஸோ அந்த டைமில் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறோம், அது கம்மி பண்ணணும். அந்த மாதிரி எதெல்லாம் வந்து நான் வந்து தப்பாக பண்ணுறேன், என்னோடய ஸ்க்ரீன் டைம்னு இருக்கும் ஃபோனில், அதை நான் வந்து வீக்லி வீக்லி செக் பண்ணுவேன். எவ்வளோ நேரம் ஒரு நாள் நான் ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்போது 5 hours 6 hours அதெல்லாம் வந்து ட்ராக் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இது நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு பாயிண்டில் வந்து நான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு ஃபோனை யூஸ் பண்ணாமல் இருந்து அதுக்கப்புறம் நான் எப்படி ஆகிட்டேன்னா, யார் ஃபோன் பண்ணாலும் எனக்கு தெரியாது, யார் மெசேஜ் பண்ணாலும் எனக்கு தெரியாது, எனக்கு அது பெருசாக இப்போ வந்து தேவைப்படலை. இப்போ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் சஃபர் பண்ண ஒரு விஷயம் அதுதான். எல்லோரும் கால் பண்ணிட்டே இருப்பாங்க, என் ஃபோன் எங்கேயோ இருக்கும், நான் எங்கேயோ இருக்கும். ஸோ அந்த ஒரு டிரான்சிஷன் வந்து எனக்கு செட் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஓகே ஃபோன் இருக்கக்கூடாது, இது ஒன்று. படிக்கணும், நோட்ஸ் எடுக்கணும், நிறைய படிக்கக்கூடாது, டெஸ்ட் எழுதி பார்க்கணும், எப்போவுமே வந்து டென்ஷன் ஆகவே கூடாது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நானே வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சு இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு எனக்கு நானே சொன்னேன். இந்த ஜேர்னியில் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கன்னு யாருமே கிடையாது, எல்லாமே நானே தான் தனியாக பண்ணிகிட்ருப்பேன். ப்ரிலிம்ஸ் முடிஞ்சது, மெயின்ஸ் முடிஞ்சது, அப்புறம் இன்டர்வியூ முடிஞ்சுட்டு இன்டர்வியூவில் எனக்கு அந்த போஸ்ட் வந்து கிடைக்கல, அதுவும் ரொம்ப ஜஸ்டில் போச்சு அப்படின்னும் போது கூட நான் வந்து அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு என்ன நினச்சேன்னா, நான் வந்து பேப்பர் 1ல் 15 minutes எனக்கு பேப்பர் லேட்டாக கொடுத்தாங்கல்ல, அதனால தானே எனக்கு மார்க் வரல அப்படின்ற மாதிரி ரொம்ப நெய்வாக யோசிச்சிருக்கேன். பட் எவ்வளோ பேர் எழுதியிருப்பாங்க, அந்த 15 மினிட்ஸில் வந்து எழுதியிருப்பாங்க, கிளியர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நான் எங்கே லேக் ஆனேன், அந்த 17 மார்க்கும் எனக்கு அந்த 15 மினிட்ஸில் தான் போச்சா அப்படின்றத வாங்கி பார்த்து நான் பேப்பர் வாங்கி பார்க்கும்போது தான் ரொம்ப கேர்லெஸ் மிஸ்டேக், ஒரு தெரிஞ்ச சமயம் வந்து கேர்லெஸ்ஸாக போட்டிருந்தேன். ஈஸியாக ஒரு 5 மார்க்ஸ் வந்து போயிடுச்சு ஒரு 4 லைனில். அப்போது ஏன் அப்படி ஆச்சு அப்படின்னா ஒரு அடிஷன் தப்பு. அப்போ ஏன் ஆச்சுன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு நான் அந்த கொஷினை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கேன். அதுதான் உண்மை. 15 மினிட்ஸ் லேட்டாக கொடுத்ததுலாம் ஒரு மேட்டரே கிடையாது. அதுக்கப்புறம் தான் அதை அனலைஸ் பண்ணி அந்த ஒரு இதுலேருந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணோம்.
அந்த இன்டர்வியூ போயிட்டு வர்றது ஒன்றும் பெயின் தரலையா உங்களுக்கு?
இன்னும்
இன்டர்வியூ ரிஜெக்ட் ஆகிறீங்க, எப்படி அதை வெளில வரீங்க?
ஆக்சுவலி வந்து என்ன ப்ராப்ளம்னா, நம்ம ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே சொல்கிறது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே இன்டர்வியூ போயிட்டியா, பெரிய விஷயம் பெரிய விஷயம், அது ஒரு ஹைப். அது வந்து அது நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி அந்த இன்டர்வியூட ரிஜெக்ஷன் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 50%, 200 பேர்னா 100 பேர் தான் போவாங்க.
கரெக்ட்.
ஸோ என்ன மாதிரி 100 பேர் வந்து ரிஜெக்ட் ஆயிருப்பாங்க அந்த ஸ்லாட்டில். நீங்கள் கவுன்சிலிங் ஹால் போனீங்கனாலே தெரியும், 100 பேருக்கு சர்வீஸ், 100 பேருக்கு இல்லை. எல்லாருமே இன்டர்வியூ போன எல்லாருமே கவுன்சிலிங் ஹாலும் போவாங்க. ஸோ அது வந்து So I am not alone, நான் மட்டும் இது பண்ணலை, நிறைய பேர் இருக்காங்க என்ன மாதிரி அப்படின்ற ஒரு அக்செப்டன்ஸ் வந்து வேணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, இன்டர்வியூவில் நம்ம செகண்ட் ஸ்லாப் வாங்கிட்டோம், அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்து சர்வீஸ் கிடைக்கல. இது என்னோட ஃபஸ்ட்டு நான் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது. அப்போ எவ்வளோ பேர் வந்து அந்த ரேங்க் லிஸ்ட்டில் வந்து செகண்ட் ஸ்லாப் தேர்ட் ஸ்லாப்லாம் வாங்கியிருக்காங்க, ஆனால் வந்து சர்வீஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நீங்கள் மெயின்ஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். மெயின்ஸ் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்க விஷயம், இன்டர்வியூ வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயம். யார் வேணால் இருக்கலாம், போர்டு வந்து ரொம்ப கார்டியலான போர்டும் அமையலாம், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போர்டும் அமையலாம். So but mains answer writing தான் வந்து நம்ம கண்ட்ரோல், அதை எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கணுன்றது தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். இது செகண்ட் மிஸ்டேக்கு. ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் ப்ரிலிம்ஸை கிளியர் அந்த டைமில் எனக்கு அப்போ வந்து யாரோ அந்த செகண்ட் ப்ரிலிம்ஸ் வந்து ஆக்சுவலி ஒரு 20 டேஸ் போஸ்ட் பண்ணாச்சு. அது வந்து எனக்கு சாதகமாக, நான் அது வரைக்கும் அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை, திருப்பி ஃபஸ்ட்டில் இருந்தா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். வீட்டில் எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாங்க, நீ இன்னொரு வாட்டி எழுது அப்படின்ற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. நான் தான் அந்த மைண்ட் செட்டில் இல்லை, விடாத 3 மாதம் படித்து எழுதிடு அப்படின்ற மாதிரி தான் வீட்டில் எல்லாருமே இருந்தாங்க. 20 டேஸ் போஸ்ட்போன் ஆகும்போது அதை நான் வந்து ஓகே எக்ஸாமே போஸ்ட்போன் ஆயிருக்கு, அப்போ நம்ம இப்போ படிப்போம். நான் அந்த ஒரு 40 டேஸ் 45 டேஸ் தான் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து படிச்சிருப்பேன். எதுவுமே பண்ணலை. போன ப்ரிலிம்ஸ்க்கு என்ன நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தனோ அதை மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த மேக்ஸை பார்த்துட்டு போய் எழுதினேன். ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ரிலிம்ஸ்க்கும் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வர கேப்பில் தான் வந்து எது மெயின்ஸை பற்றி எதுவுமே யோசிக்கல. நான் என்ன பண்ண போகிறோம், திருப்பியும் அதேவா, திருப்பியும் அதே மாதிரியா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தாட் வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் போகும்போது எப்படின்னா, நம்ம படிக்கிறது தான், நம்ம எழுதுறது தான், நமக்கு எதுவுமே தெரியாது இதை பற்றி, வந்தால் வரட்டும் வரலன்னா போட்டோம், அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து இருக்கும். அது ஒரு வந்து ஒரு நமக்கே தெரியாமல் ஒரு தைரியம் வந்து நமக்கு இருக்கும். நம்ம இதை படிக்கிறோம், போய் எழுதுறோம், அதுலேருந்து கேட்டால் நம்ம எழுதுறோம், அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். பட் செகண்ட் அட்டம்ப்ட் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி ஃபெயிலியரை பார்த்துட்டோம், அது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குன்றதையும் பார்த்துட்டோம். ஸோ அப்போது வந்து ஓகே இது திருப்பி நடந்துருமோ அப்படின்ற ஒரு தாட் வந்து நமக்கே தெரியாமல் ஓடிட்டே இருக்கும். ஸோ மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கும் போது ரிசல்ட் வரைக்குமே வந்து சும்மா படிச்சுட்டு இருந்தேன். ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் ஆக்சுவல் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து நல்லா மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லாவே ஸ்டார்டிங் ஒரு 1.5 to 2 மந்த்ஸ்லேயே நான் சிலபஸ் முடிச்சிட்டேன். சிலபஸ் முடிச்சுட்டு ஒரு 2 ரிவிஷனே பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் ஒரு 20-25 டேஸ் பயங்கர ஸ்ட்ரெஸ் எனக்கு வந்து. 1 2 ரிவைஸ் பண்ணிட்டேன், படித்ததே படிச்சுட்டு இருக்கேன், அடுத்து என்ன பண்ணணும்னு சுத்தமாக தெரியல. ரேண்டமாக கொஷின் பேப்பர் வாங்கி பார்க்கும்போது எனக்கு தெரியாத கொஷின் இருந்ததுன்னா இதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியலையே, நான் பார்க்கவே இல்லை. Because second mains வந்து நான் டெஸ்ட் போடலை, இன்ஸ்டியூட்டில் போய் என் டெஸ்ட் என்ரோல் பண்ணல, வீட்லேயே தான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணேன். வீட்லேயே இருந்து ப்ரிப்பேர் பண்ணேன். டெஸ்ட் எப்படி எழுதி பார்ப்பேன்னா, என் ஃப்ரெண்டு கிட்ட டாபிக்ஸ் கொடுத்துருவேன், அவர் வந்து கொஷின் எடுத்து கொடுப்பாரு. 1.5 hours daily 1.5 hours எழுதுவேன். மேக்ஸிமம் 3 டேஸ் ஒன்ஸ் ஆகுது, 1.5 மணி நேரம், 5 10 மார்க், 5 15 மார்க். இப்படி தான் வந்து நான் என்ன நினச்சேன்னா, நம்மக்கிட்ட கண்டென்ட் லேக் ஆகிறோம், நம்ம ப்ரெசன்டேஷன்லாம் ஓகே, மெயின்ஸில் இப்போ மார்க் பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரே வழி கண்டென்ட் லேக் ஆகிறோம். ஸோ அந்த கண்டென்ட் எப்படி பில்ட் பண்ணணுன்றதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி எல்லா டாப்பிக்கும் சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் படிக்கணும், எழுதி பார்க்கணும், அதை தான் ஃபோக்கஸ் பண்ணேன். ஃபோக்கஸ் பண்ணி நான் ரிவைஸ் பண்ணியும் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறமும் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் அதை திருப்பி படிச்சதே படிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கே தெரியாமல் இன்னொரு 20 நாள் தானே, நான் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா 20 நாளும் திருப்பி படிச்சதே படிச்சுட்டு காமாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு இன்னும் புதுசாக என்ன படிக்கிறதுன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, படிச்சதே படிச்சுட்டு இருக்கேனே, நிறைய விட்டுட்டனோ அப்படின்ற மாதிரி தேவையில்லாத கேள்வியெல்லாம் வந்து பயங்கர ப்ரெஷர் ஆயிடுச்சு. பயங்கர ப்ரெஷர் ஆகி எங்கள் அம்மாகிட்ட போய் நான் எக்ஸாமே எழுத போகல, என்னை விட்டுருங்க, எனக்கு இது வேணாம், நான் திருப்பி சாஃப்ட்வேர் டெவலப்பராகவே போயிடுறேன் அப்படிங்கும்போது அம்மா தான் வந்து என்ன சொன்னாங்க, பரவாயில்ல நீ பாஸ் ஆகலைன்னா பரவாயில்ல, இவ்வளோ நாள் படிச்சல சும்மா போய் எழுதிட்டு வா அப்படி தான் சொன்னாங்க. நிஜமாலே இதோட லாஸ்ட் ஒரு 20 டேஸ் நீ படிக்கவே வேண்டாம், இதுக்கு மேலே நீ புக்கெல்லாம் மூடி வச்சுடு. அப்போ தான் என் ஃபோனெல்லாம் கூட வாங்கி வச்சுக்கிட்டாங்க. நீ ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி புலம்பிகிட்டே இருப்ப, மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும், ஸோ சாப்பிட முடியல தூங்க முடியல அப்படின்னும் போது இவ்வளோ வருத்திக்கிட்டு நீ இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் நீ சும்மா போய் எழுதிட்டு வா அப்படின்னு தான் இருந்தாங்க. பட் எனக்கு என்ன அந்த ஆக்சுவல் எக்ஸாமில் ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, நான் அந்த ஸ்டார்டிங் ஃபேஸில் ஒரு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி ஒரு 2-3 ரிவிஷன் விட்டுட்டதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பேனிக் வந்துச்சு. அப்போ வந்து ஒரு நாளைக்கு நான் மேக்ஸிமம் 5 மணி நேரம் சும்மா பேப்பரை ஃப்ளிப் பண்ண தான் வந்து முடியும். மிச்ச நேரத்துலலாம் ஒரு பேனிக் மோட்லேயே தான் இருப்பேன். திருப்பி இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு விட்டுருவோமோ, திருப்பி வந்து மெயின்ஸே நல்லா எழுதுவோமோ, நம்மளுக்கு இந்த கண்டென்ட் பத்தலையோ, இந்த மாதிரி கேள்வி வந்துகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் மெயின்ஸ் போய் நான் எழுதிட்டு வந்துட்டேன். மெயின்ஸ் அம்மா வந்து கூட வருவாங்க. ஒரு ஒரு வாட்டியும் மெயின்ஸ் ஹால் உள்ள போகும்போதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் உள்ளே போவேன். எங்கள் அம்மா சும்மா போயிட்டு வாமா, சும்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் 4 பேப்பரும் நான் அப்படி தான் எழுதிட்டு வந்தேன். எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த என்டையர் எக்ஸாம் பற்றின்னு எனக்கு வந்து இன்கேஸ் நான் இந்த அட்டம்ப்டில் வந்து எனக்கு கிடைக்கலனா கூட நான் திருப்பி இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்து கண்டிப்பாக திருப்பி இந்த அட்டம்ப்ட் கொடுத்துருப்பேன். ஆனால் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்து படிச்சிருக்க மாட்டேன், இவ்வளோ வந்து என்னை வருத்திக்கிட்டே வந்து நான் வந்து தூங்காமல் சரியாக சாப்பிடாம அந்த மாதிரி படிச்சிருக்க மாட்டேன். Because இது ஒரு exam, end of the day வந்து எல்லாருமே வந்து லைஃப்பில் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து ரொம்ப அன்ஹெல்த்தியாக ஆகி ஒரு நிம்மதியே இல்லாமல் போய் படித்து பாஸ் ஆகுறதுல ஒரு பாயிண்ட்டே இல்லை. அது நீங்கள் அந்தளவுக்கு ஒரு சர்வ் பண்ணுற, because நீங்கள் வேலைக்கு போன அப்புறம் யாரை கேட்டாலும் நீங்கள் இன்னும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஒரு எக்ஸாம், இந்த எக்ஸாமையே வந்து நம்ம நல்லா ஹேண்டில் பண்ணல அப்படின்னும் போது ஒரு வேலையில் வந்து நம்ம எப்படி நல்லா ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்ற கொஷின்லாம் வந்து எனக்கே நானே வந்து பண்ணிக்கிட்டது. அந்த மெயின்ஸ் டு இன்டர்வியூ கேப்பில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் பண்ணிட்டு இருந்தேன். வந்து நிம்மதியாக இருக்கணும். அப்போ வந்து ஸ்டிச்சிங் கிளாஸஸ் போக ஆரம்பித்தேன், ஸ்டிச்சிங் போய் கற்றுக்கிட்டு இருந்தேன். ரெகுலராக வந்து ஜிம் போவேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப வந்து அப்போயுமே வந்து ஃபோனு, திடீர்னு அந்த ட்ரான்சிஷன் வந்து திரும்பி ஃபோனு திரும்பி படம் அதெல்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே வரல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கற்றுக்கலாம். ஸோ எனக்கு வந்து என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த எக்ஸாம் கிளியர் ஆகலைன்னா பேக்கப் எனக்கு எதுவுமே இல்லைன்றது தானே ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ எனக்கு வந்து நான் திருப்பி எனக்கு கார்ப்பரேட் போகிறதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அப்போ பிஸ்னஸ் பண்ணலாமா, பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் நானும் என் கசின் சிஸ்டரும் உட்காந்து பிளான் பண்ணுவோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிருப்போம். எக்ஸாம் இல்லை அப்படின்னா அடுத்த அட்டம் எழுதுகிறோம், ஆனால் வந்து படிச்சுக்கிட்டே ஃபுல் டைமாக படிக்க போகிறது இல்லை, வேலை செஞ்சுட்டே தான் படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து நான் கிளியராக இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹாபீஸ், ஸ்டிச்சிங் கிளாஸஸ் போகிறது, இதெல்லாம் வந்து நான் மெயின்ஸ் முடிச்சுட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என்னோடய இன்டர்வியூலையுமே வந்து நான் ஹாபீஸ்க்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவேன் அப்படின்றது தான் சொன்னேன். இந்த மாதிரி ரொம்ப வந்து நேரோவாக இது ஒரு எக்ஸாம், இதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற தாட் இல்லாமல் என்னோட அந்த ஒரு ஆன்சைட்டி, அந்த ஒரு 20 நாளில் நான் இருந்த ப்ரெஷர் பற்றி நான் எக்ஸாம் முடிச்சுட்டு ரியலைஸ் பண்ணதே, நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம ஆப்ஷன்ஸை வந்து வைடன் பண்ணிக்கணும், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம் அப்படின்றதுக்கான என்னென்னலாம் வழியோ நான் அதெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். லக்கிலி வந்து இன்டர்வியூ போயிட்டு இந்த எக்ஸாம் வந்து கிளியர் ஆகிட்டதுனால ஓகே. பட் இப்போ நான் என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, ஒருவேளை அந்த 20 நாள் வந்து நான் வந்து காமாக படிச்சிருந்தேன்னா, ஒன்று நான் வந்து பெட்டராக எல்லா சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படின்றதுக்கான ஒரு analysis எனக்கு கிடச்சிருக்கும். இன்னொன்று மேபி அங்கங்கே வந்து ஒரு 3 மார்க்கு 3 மார்க்கு எக்ஸஸாக வந்து என்னோடய மார்க்கும் ரேங்க்கும் வந்து கூட இம்ப்ரூவ் ஆயிருக்கலாம். இப்போ நான் என்னோடய 20வது ரேங்க்கில் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேபி எனக்கு வந்து வேறு போஸ்ட் கிடச்சிருக்கலாம். பட் இதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து நான் ஒரு 60th ரேங்க்கோ 70th ரேங்க்கோ வாங்கும்போது அப்போது வந்து அந்த கவுன்சிலிங் ஹாலில் நமக்கு சர்வீஸ் கிடைக்கலனா, இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து மார்க் இழக்கும்போது அப்போ அது ஒரு பெரிய ரோல், நமக்கு வந்து சர்வீஸே கிடைக்காம போகலாம். ஸோ ஒரு சர்வீஸ் கிடைக்கிறதுக்கும் கிடைக்காம திருப்பி நீங்கள் அந்த எக்ஸாம் சைக்கிளை வந்து ஃபஸ்ட்லேருந்து பண்ணணும். அதுக்கு நான் அந்த 20 டேஸாக வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்கலாம் அப்படின்றது தான் என் ஒப்பீனியன். ஸோ எந்த டைம்லேயுமே வந்து இந்த எக்ஸாமை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி இதுதான் வாழ்க்கை, இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, இதில் வந்து ஃபெயில் ஆகிட்டா நம்மளே வந்து ஒரு ஃபெயிலியர் கிடையாது, இதே பாஸ் ஆக முடியலையே. Because இதில் நிறைய பேரோட ஒப்பீனியன் இருக்கும். இப்போ நான் வந்து என் சுற்றி என் ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாருமே வந்து இதை படிக்கலை, ஆனால் வந்து கேட்பாங்க, இவ்வளோ வருஷமாவா படிக்கிற, இன்னுமா ஒன்று கூட பாஸ் ஆகலை அப்படின்னு கேட்பாங்க, ஒன்றுமா வேலை கிடைக்கல, பாவம்ப்பா அந்த பொண்ணு அப்படி பேசிகிட்டு இருந்தவங்க ஒரு இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பரவாயில்ல விடாமுயற்சியாக வந்து வாங்கிட்டியே சூப்பர் மாணி அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஒப்பீனியன் வந்து மாறிட்டே இருக்கும். பட் இது உங்கள் லைஃப், உங்களுக்கு என்ன வேணுன்றதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நீங்கள் ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகலைன்னா ஒருத்தவங்க என்ன பேசுகிறாங்களோ பாஸ் ஆகிட்டா அப்படியே இது வந்து ஒரு ஓவர் நைட் ட்ரான்சிஷன் அவங்களுக்கு இருக்கும். பட் உங்களுக்கு நமக்கு வந்து அந்த ஓவர் நைட் ட்ரான்சிஷன் இருக்க முடியாது. எண்ட் ஆஃப் the டே வந்து இப்போ நான் இதை கிவ் அப் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்யூச்சரில் வந்து நான் வேறு வேலை பண்ணிட்டு இருக்கும்போது யோசிப்பேன், அப்போ நம்ம இன்னும் ஒரு அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற ஒரு ரிக்ரெட் இருக்கும். அந்த ரிக்ரெட் வந்து ரொம்ப ஒரு பேட் ஃபீலிங், அது யாருக்குமே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கு தான் வந்து டைம் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேயே எனக்குமே தெரியாது, நானுமே அடி வாங்கி தப்பை பண்ணி அப்படி கற்றுக்கிட்டது தான். ஸோ இது நார்மல், எல்லாமே வந்து ஒருத்தவங்க சொல்லி தான் நம்ம கற்றுப்போம்னு கிடையாது. சிலதெல்லாம் நம்மளே அடிபட்டு தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ இது காமன், இதெல்லாம் வந்து நம்மளே அக்செப்ட் பண்ணிக்கணும். தப்பு பண்ணிட்டோம் பரவாயில்ல, அடுத்த அட்டம்ப்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக வேணும். மற்றபடி ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. இதுவும் வந்து இப்போ என் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப risk taking behaviour. At the time வந்து நம்மளை எப்போவுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வைக்கணும். கிளாஸ் வேணுமா அப்போது காசு தானே நான் ரெடி பண்ணி தரேன் பார்த்துக்கலாம், இது வந்து படிப்புக்கெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, காசெல்லாம் பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க. ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, நம்மளை வந்து கம்ஃபர்ட்லேயே வச்சுக்கணும் இருப்பாங்க, நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது அந்த மாதிரி. எங்கள் அப்பா வந்து அப்படி கிடையாது. அப்பா வந்து எப்படின்னா வந்து இன்னொன்று வந்து அம்மா வந்து யார் என்ன சொன்னாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டாங்க. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணு, அதே மாதிரி தான் அவங்களும், அவங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதுதான் பண்ணுவாங்க, உனக்கு என்ன சரி தோணுதோ அது பண்ணு அப்படின்னு. அப்பா வந்து எப்படின்னா நம்ம ஒரு எப்படியே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்போம், இதுக்கெல்லாமா அழுவ, என்ன சிரிப்பாக இருக்கும் உன்னை பார்த்தா அப்படின்ட்டு போவார். இப்போ எனக்கு என்ன நம்ம இதுக்கு அழவே கூடாதா அப்படின்னு, இது ஒன்று அழுற அளவுக்கு ஒரு வர்த்தான விஷயம் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளே கொஷின் பண்ணுவார். எனக்கு நாளடைவில் வந்து எனக்கு அவங்க முன்னாடி ஒரு பாயிண்ட் இதுக்கெல்லாம் அழக்கூடாதுன்னு அப்பாவே சொல்லிட்டாரு, இதுக்கு போய் எதுக்கு நம்ம அழுறோம் அப்படின்ற ஒரு தாட்டு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு அழுகே வராது எதுக்குமே வந்து எங்கள் அப்பா முன்னாடி அதுவும் சுத்தமாக அழுவே மாட்டேன். அவர் சிரிச்சிருவார், அப்படி என்னம்மா இதுக்கெல்லாம் போய் அழுற அப்படின்ற மாதிரி கெட்டு போயிடுவார். இன்னொன்று வந்து அவர் வந்து பயப்படுவார். எங்கள் அம்மா அளவுக்கு ரிஸ்க் டேக்கிங் கிடையாது எங்கள் அப்பா. வெளியில் யாராவது சிவில் சர்வீஸா, ஐயோ ஒருத்தன் வந்து 10 வருஷமாக படிச்சுட்டு இருக்கான்ப்பா, அவன் மண்டெல்லாம் ஒரு குழம்பி போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி யாரோ டீ கடையில் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு அதை வந்து இதை படித்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குமாம்மா, ரொம்ப மென்டலி அப்செட் ஆகிடுவியாம்மா அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே வந்து சொல்லுவார். அவர் வந்து நீ எதுக்கும் BANK Exam எழுது, நீ தான் மேக்ஸ் நல்லா போடுவியே, பேங்க் எழுது, அந்த மாதிரிலாம் வந்து அவரும் பேசுவார். ஸோ எங்கள் வீட்லேயே வந்து எங்களை வந்து இப்படி தான் மோல்டு பண்ண. என் அப்பா கிட்டேருந்து வந்து நம்ம இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடை நான் எடுத்துப்பேன். எங்கள் அம்மா கிட்டேருந்து வந்து போது ரிஸ்க் எடுத்து பார்க்கணும், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படி அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது, பண்ணிடணும், துணிஞ்சு இறங்கிடணும், அந்த மாதிரி ஆட்டிடியூட். ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து நானே வந்து இந்த எக்ஸாம் ப்ராசஸில் போட்டு மோல்ட் பண்ணி வந்தது தான் வந்து இந்த அவுட்புட். ஸோ இப்போ நான் புதுசாக யாராவது ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுனா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. எப்போவுமே வந்து கிவ் அப் பண்ணுறது ஒரு ஆப்ஷனே கிடையாது நமக்கு. அது என்றைக்கு இருந்தாலும் நம்மளை வந்து பின்னாடி துரத்துக்கிட்டே வரும். அது பண்ணி வெளியில் யாருக்கும் தெரியாது, நம்ம வந்து நம்மக்கிட்டே போய் சொல்லிக்க முடியாது இல்லையா? எப்போவுமே வந்து தோணிகிட்டே இருக்கும், நம்ம இதை அப்பயே பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணிகிட்டே இருக்கணும். ஸோ அதனால் கான்ஃபிடென்ட்டாக படிங்க, கிவ் அப் பண்ணாதீங்க. அண்ட் நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு தாட் வந்து இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு நாள் படிக்க மாட்டோம், ஒரு வாரம் கூட படிக்க மாட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த புக்கை வந்து திருப்பி எடுத்துடணும். அதில் வந்து எப்போவுமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். பரவாயில்ல, பிரேக் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, பிரேக் எடுத்துக்கணும், ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு வரலாம், லஞ்சுக்கு போகலாம், இதெல்லாமே பண்ணலாம். அதுக்கப்புறமா திருப்பி வந்து நீங்கள் எப்படி அதை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து இந்த எக்ஸாம் ப்ராசஸில் வந்து ரொம்ப முக்கியம். கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளோ பேர் வந்து சர்வீஸ் கிடச்சிட்டே வந்து டிசையர்ட் சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ நமக்கு சர்வீஸே கிடைக்கல அப்படின்னும் போது திருப்பி ட்ரை பண்ணுறதுல என்ன இருக்குது, நமக்கு அதை விட வேறு என்ன வேலை இருக்குது சொல்லுங்கள். ஸோ அந்த விஷயத்தை வந்து நம்ம எப்போவுமே வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். Last day of the interview half day தான் வந்து இன்டர்வியூவே நடந்துச்சு. ஸோ அது யூஸ்வலாக அது இன்டர்வியூ முடிஞ்சுட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ்லேயே வந்து ரிசல்ட் வந்துடும். ஸோ 4 o'clock அப்போ வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் டெலிகிராம் சேனல்ஸ்லாம் 4 o'clock result, 5 o'clock ரிசல்ட்டுன்னு update வந்துகிட்டே இருக்கும். எனக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் அந்த டைம் வரும்போது கொஞ்சம் பேனிக்காக இருந்துச்சு, வயிறுக்குள்ளே தான் ஏதோ உருள்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரிசல்ட்டே வரல, நம்ம மட்டுமே பயந்துட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு நான் அப்பாவை கூப்பிட்டுட்டு சைடில் வந்து செடியெலாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பார்க்க போயிட்டேன். ஒரு 7:30 இருக்கும்னு நினைக்கிறேன், 7-7:30 இருக்கும். அப்போ தான் வந்து வீட்டுக்கு வரோம். எங்கள் அண்ணன் மட்டும் நெய் அப்படியே ஹாலில் இருந்து எழுந்து அப்படியே ரூமுக்கு போன மாதிரி இருந்துச்சு. அப்படி என்ன எங்கே போகிற அப்படின்னு இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்போ தான் நான் கேட்டேன், என்ன ரிசல்ட் வந்துருச்சா அப்படின்போது அப்போ தான் அவர் பார்த்துட்டு சொன்னார், நான் எதுவுமே கேட்கல, எனக்கு ஒரு வேலை கொடுப்பாங்களா அவரை மட்டும் சொல்லு அப்படின்னா. இல்லை இல்லை, இன்டர்வியூலலாம் வந்து ஃபஸ்ட் லேப் போட்டிருக்காங்க, இரு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம், எங்கேயாவது நல்ல ரேங்க் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், மார்க் பார்த்தா அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் நீ சொல்லாத. அவர் வந்து எப்படி போயிட்டாருன்னா என்ன சர்வீஸ் கிடைக்கும்னு கால்குலேட் பண்ணுறது அந்த இன்டென்ஷன்லேயே பண்ணியிருந்தார். அவருக்கு நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணிட்டேன், ஆனால் என்ன சர்வீஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தார். அப்போ நான் வந்து சொன்னேன், அதெல்லாம் நீ சொல்லாத, நீ எனக்கு வேலை இருக்கான்னு மட்டும் சொல்லு அப்படின்னா. அப்புறம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் அப்பாடா ரிலீவ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமா இல்லையா உங்களுக்கு அது?
இல்லை சார், அந்த மாதிரி இல்லை. மோஸ்ட்டாக வந்து இந்த எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நமக்கு கொஞ்சம் ரிலீவ்டாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஓகே, திருப்பி இதை ஃபஸ்ட்லேருந்து நம்ம பண்ண தேவையில்லை, அப்படியே பண்ணாலும் அவ்வளோ டென்ஷனோட பண்ண தேவையில்லை அப்படின்ற ஒரு ரிலீஃப் தான் இருக்குமே தவிர பயங்கர செலிப்ரேஷனாக வந்து எனக்கு
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
இல்லை.